செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். கிருஷ்ணகிரியில் பள்ளி தாளாளர் உட்பட 7 பேர் கைது. கிருஷ்ணகிரியில் 13 வயது பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறி 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர்.
இவர்கள் அனைவரும் போலீசாரால் விசாரணைக்குட்படுத்தி வருகிறது. முக்கிய குற்றவாளியான என்சிசி பயிற்சியாளர் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியை போலீசார் தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி பள்ளி சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரம், தாளாளர் உட்பட 7 பேர் கைது. பள்ளியின் தாளாளர் சாம்சன் வெஸ்லி, முதல்வர் சதீஷ்குமார் உட்பட 7 பேரை கைது செய்துள்ளது கிருஷ்ணகிரி போலீசார். குறிப்பாக கிருஷ்ணகிரி கந்திக்குப்பம் அருகில் தனியார் பாடசாலை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இப்பாடசாலையிலே இந்நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். கடந்த 5ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை பயிற்சி முகாம் நடைபெற்றதாக அறிகின்றோம். அவ்வேளையில் அப்பாடசாலையைச் சேர்ந்த 13 மாணவிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றினர். இவர்கள் இரவு முழுதும் அங்கு தங்கியிருந்து இப்பயிற்சியில் கலந்து கொண்டனர். அந்த சந்தர்ப்பத்தில் 13 வயதான ஓர் மாணவியை, அவர் 8ஆம் வகுப்பு படிக்கின்றார். இவரை காலை 3 மணிக்கு எழுப்பிச் சென்று வன்முறையில் ஈடுபட்டதாக அறிகின்றோம். இதனை அம்முகாமை நடத்திய சிவராம் என்பவர் செய்திருக்கின்றார் என்று அறிய கிடக்கின்றது. இவர் தற்சமயம் தலைமறைவு ஆகியுள்ளார். இவரை அப்பகுதி போலீசார் தேடி வருகின்றார்கள். அத்தோடு போஸ்கோ சட்டத்தில் வழக்கு பதியப்பட்டிருப்பதாக அறிகிறோம். இந்த மாணவி முறையாக பள்ளி முதல்வரிடம் இவ்விடயத்தை கூறிய போது அவர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காது அமைதியாக இருந்ததோடு இந்நிகழ்வை மூடி மறைக்க தண்டித்தார். இதன் காரணமாகவே இவர்கள் 7 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிவராமன் என்பவர் தலைமறைவாகியிருக்கின்றார். இவரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்த ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் ஏனைய மாணவிகளையும் விசாரிப்பதில் போலீசார் தீவிர அக்கறை காட்டி வருகின்றார்கள். மேலும் இந்த 13 மாணவிகளையும் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என அறிய கிடக்கிறது. இதனை போலீசார் தீவிர விசாரணை செய்து வருவதன் காரணமாக அப்பகுதி மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.